Hi friends, welcome to Nafi Kutty channel. இன்றைக்கி வீடியோவில் செட்டிநாடு ஸ்டைல் சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி சிம்பிளாக தான் இருக்கும். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், ஒரு தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஹாஃப் கேஜி அளவுக்கு சிக்கன் வந்து கழுவி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, பட்டை கிராம்பு ஏலக்காய் மூணு துண்டு, ரெண்டு ஸ்பூன் மிளகு, பிரிஞ்சி இலை எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் அந்த பேனில் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் ஃப்ளேவர் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கருக விட்டுற வேணாம். கொஞ்சம் வறுபட்ட பிறகு ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஃபஸ்ட்டே சேர்க்கும்போது ரொம்ப நெடி எடுக்கும். கொஞ்சம் வறுபட்ட பிறகு வரமிளகாவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவும் சேர்த்து கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்த பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்க்காம நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சி இந்த பேஸ்ட்டை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு கழுவி வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கலாம். போன்லெஸ் சிக்கன் கிடைச்சாலும் ஓகே, இந்த மாதிரி பீஸ் இருந்தாலும் ஓகே. சேர்த்து நல்லா எண்ணெயில் வ வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெயில் வதங்கின பிறகு அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சிக்கன் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து மூடி போட்டு நல்லா வேக விடலாம் ஒரு டென் மினிட்ஸ்க்கு. இது மாதிரி நல்லா கொதித்து வரும். சூப்பரான Chettinad style chicken gravy ready. ஃபைனலாக கொஞ்சம் ஃப்ளேவருக்காக கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிள் அண்ட் ஈஸியான மெத்தடில் சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ரெசிபி எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.